இனிய வணக்கம். இன்னைக்கு சென்னை தினம், 385வது ஆண்டு சென்னை தினம் இன்னைக்கு வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடப்படுகிறது. அதை வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நகரத்தோடைய பிறந்த நாள், பெரிய மாநகரமாக இருக்கு, மக்கள் தொகை நெருக்கடி ஆயிடுச்சு, போக்குவரத்து நெருக்கடி ஆயிடுச்சு. அந்த நகரத்தோடைய பிறந்த நாள் இன்னைக்கு. வாழ்த்துக்கள். முன்னாடி அதுக்கு வந்து வாழ்த்து சொல்லிக்கிறேன். இதை பதிவு போகிறதுக்கு காரணம் அதுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு வரலாறு இருக்கும். சென்னைன்னா என்ன, எப்படி இருந்துச்சு, அதை நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் போய் பார்த்தா வந்து தெரியும். சென்னையும் ஒரு கிராமம்தான். அந்த சென்னை கிராமமாக இருந்தது வந்து இந்த ஆங்கிலேய பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து இங்கே கும்பெனிப்படை கும்பனியர்கள் வந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணும்போது, தெற்கு இந்திய கம்பெனி வியாபாரம் பண்ணும்போது வந்து அதை வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சு அது ஒரு சின்ன நகரமாகி ஒரு பெரிய நகரமாகி இந்த மாபெரும் நகரமாகி இன்னைக்கு வந்து இந்த உலக அளவில் பேசப்படுற ஒரு பிரதான நகரமாக வந்து திகழ்ந்துட்டு இருக்கு. அது ஏன் நான் அந்த விளக்கமாக வந்து சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒரு வரலாறு இருக்கும், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வந்து ஒரு இது இருக்கும். அது மாதிரி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் தான் வந்து சென்னை. இப்போ சமீப காலமாக வந்து இந்த மண் யாருக்குங்க சொந்தம்? இந்த மண் யாருக்கு சொந்தம்? மக்களுக்கு சொந்தம். சரி, மக்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? பறவைக்கு சொந்தம் இல்லையா? பறவைக்கு சொந்தம். இந்த நாக்கு பூச்சி இருக்க மண்ணு உள்ள அந்த நாக்கு பூச்சிக்கு சொந்தம் இல்லையா? ஆட்டுக்கு சொந்தம் இல்லையா? மாட்டுக்கு சொந்தம் இல்லையா? இந்த தென்னை மரம் தெரியுது, தென்னை மரத்துக்கு சொந்தம் இல்லையா? வேற செடி கொடிலாம் இருக்கு, அந்த செடி கொடிக்கெல்லாம் சொந்தம் இல்லையா? இந்த மண் எல்லாருக்கும் சொந்தமானது, எல்லாருக்கும் உரிமையானது. அவங்கவுங்க உரிமையை அவங்கவுங்க எடுத்துக்கணும். இல்லை வந்து இல்லை இல்லை ஒரு ஊரில் வந்து இப்போ சொல்லுது, நம்ம ஊரில் வந்து இந்த சீமக்கருவே கிடையாது. இந்த இது அது வந்து காட்டுக்கருன்னு சொல்லுவோம் எங்கள் பக்கத்துலலாம். சீமக்கருவே கிடையாது. சீமக்கருவை ஏதோ ஒரு நோக்கத்தில் வந்து இங்கே வந்து கொண்டு வந்து தெளிச்சாங்க, வளர்ந்து போச்சு. இப்போ வந்து சீமக்கருவை தான் அதிகமாக இருக்கு. எங்கே போய் பார்த்தாலும் அந்த வேலிக்கருவை தான் இருக்கு, சீமக்கருவை தான் இருக்கு. அதனால இந்த சீமக்கருவை வந்து இந்த மண் வந்து எனக்கு சொந்தம்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. சீமக்கருவை சொல்ல முடியுமா? அப்படி அந்த மண்ணு சொந்தம்னு சீமக்கருவைக்கு நம்ம விட்டு கொடுத்துட முடியுமா? விட்டு கொடுத்தா நாடு சுடுகாடு ஆயிடாதா? அதனால இப்போ ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த இதில் வந்து நாங்கள் தான் வந்து அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், இது எங்களுக்கு சொந்தமானது மண்ணு, நாங்கள் வச்சதுதான். ஒரு சமூகம் சொல்லுது, இந்த மண்ணில் நாங்கள் தான் அதிகமாக இருக்கோம், இந்த மண் எங்களுக்கானதுன்னு. இன்னொரு சமூகம் சொல்லுது, இல்லை நாங்கள் தான் அதிகமாக இருக்கோம், இந்த மண் எங்களுக்கு தானதுன்னு. இன்னொரு சமூகம் சொல்லுது, நாங்கள் தான்டா வீர பரம்பரை, எங்களுக்கு தான்டா சொந்தங்குது. இன்னொரு சமூகம் சொல்லுது, நாங்கள் தான்டா ஆண்ட பரம்பரை, எங்களுக்கு தான் சொந்தங்குது. இப்போ இது மாதிரிலாம் வந்து எல்லாம் பேசிட்டு இருந்தா இந்த நாடு எங்க உருப்படுமா? எதுக்காவது அமைதி நிலவுமா? முன்னேற்றம் கிடைக்குமா? இளைஞர்கள் வாழ்க்கை சிறப்படையுமா? இது என்னங்க காலம்? இது 2024 இருக்கும். இது உனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம்னு என்ன வந்து இதுல இருக்கு? நீ போகும்போது என்ன எடுத்துட்டு போக போற? என்ன எடுத்துட்டு போக முடியும் உன்னால? நீ எவ்வளவுதான் ஓடி ஓடி சம்பாரி, எவ்வளவு நேர்மையா சம்பாரி, தப்பு பண்ணி சம்பாரி, என்ன வேணாலும் பண்ணு, நீ வந்து போகும்போது என்ன எடுத்துட்டு போக முடியும்?
ஒண்ணு இல்லை, உனக்கு ஒரு போத்துறதுக்கு ஒரு காடா துணி, அதுவும் பட்டு சட்டை பட்டு வேட்டிலாம் கூட போட மாட்டான் கூடுமா. ஒரு காடா துணியை போத்தி எரிக்கிறவளா இருந்தா எரிச்சு அப்படியே வந்து அந்த மின்மயானத்துல உள்ள விட்டு வெளில எடுத்து ஒரு சின்ன மண்ணு கலையத்துல கொண்டாந்து கொடுத்துருவான் உனக்கு அஸ்தியை. அப்படி புதைச்சோன்னு வச்சுக்க, 6 அடி நிலம், 6 அடியில தான் உனக்கு குழி. அந்த 6 அடி குழியில புதைச்சாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் தான் அதுல வேற ஆளை வைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வந்து அந்த சடங்கு செய்யறவன் வந்து வெட்டி விட்டு அதே இடத்துல வேற ஆளை வச்சுட்டு போடுவான். வேற ஆள் வர்ற வரைக்கும் தான் அந்த இடமும் உனக்கு சொந்தம். இதெல்லாம் உண்மையை உணர்ந்துக்கணும். இருக்கிற வரைக்கும் ஒற்றுமையா வாழ்வோம், சந்தோஷமா வாழ்வோம், அன்பை விதைப்போம், அன்பை பெறுவோம். இந்த மண்ணு வந்து எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துவோம். வள்ளலார் சொல்லிருக்காரு, திருவள்ளுவர் சொல்லிருக்காரு, வள்ளலார் சொல்லிருக்காரு, எல்லாம் சொல்லிருக்காங்க, பெரியவங்க எல்லாம் சொல்லிருக்காங்க. எல்லாம் அன்பை விதைப்போம், அன்பை செலுத்துவோம்னு அன்பா இருந்துட்டு போக வேண்டியதுதானே. இதுல என்ன வந்திருக்கு? என் ஜாதி பெருசு, ஓன் ஜாதி பெருசு, நான் அப்படி சொல்லிட்டு ஜாதி வளர்க்கணும் என்ன அவசியம் வந்திருக்கு? என் ஜாதி சேர்ந்த ஆட்சியில் இருக்கான், உன் ஜாதி சேர்ந்த ஆட்சியில் இல்லை, நான் தான் ஆட்சிக்கு வர போறேன். முடியுமா? சாதி கட்சியில் ஆட்சிக்கு வர முடியுமா? அதை பத்தி ஒரு விரிவான பதிவு போடணும், அதை வந்து போடுறேன். நன்றி, வணக்கம்.